தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஏசப்பா அந்த நாள்ல உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாரு. ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு. ஆஹ் அதுல ஒரு சம சம்பவத்தை நம்ம வாசிக்கிறோம். ஈசாக்கு காலத்துல இது நடந்த சம்பவம் ஆஹ் வாசிக்கிறேன். அப்பொழுது ஈசாக்கு அவர்களை நோக்கி, ஏன் என்னிடத்தில் வந்தீர்கள்? நீங்க என்னை பகைத்து என்னை உங்களிடத்தில் இராதபடிக்கு துரத்தி விட்டீர்களே என்றான். அதற்கு அவர்கள், நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடு இருக்கிறார் என்று கண்டோம், ஆகையா எங்களுக்கும் உமக்கும் ஒரு ஆணை ஏற்பாடு செய்யறதுக்காக வந்தோம் அப்படிங்கிறத அந்த இடத்துல சொல்றாங்க. பாருங்க, ஈசாக்கு காலத்துல வந்து இரு ஈசாக்கு வந்து என்ன ஆஹ் இருந்த இடங்களை அவர் வந்து கிணறு தோண்டினாரு, விவசாயம் பண்ணாரு, எல்லாவற்றையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாரு. அதை பொறாமைப்பட்டவர்களாக என்ன என்ன பண்றாங்க, அவரை வந்து துரத்தி விடுறாங்க. அவங்க அந்த தேசங்களை இல்லாதபடி நீ அங்கே போ இங்கே போன்னு சொல்லி பகைச்சி அவர் மேல பொறாமைப்பட்டு அவங்க அவங்க வந்து என்ன செய்யறாங்க, துரத்தி விடுறாங்க. ஆனா கொஞ்ச நாளையில வந்து ஈசாக்கு கூட ஆண்டவர் இருக்கிறத, அவர் செய்யறது எல்லாவற்றையும் வாய்க்க பண்றது, அவர் கிணறு தோன்ற இடத்துல எல்லாம் தண்ணீர் வருது, அவர் விவசாயம் பண்றதெல்லாம் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறாரு, உண்மையிலேயே ஆண்டவர் இவனோட இருக்கிறாருன்னு சொல்லி என்ன செய்யறாங்க, அவங்க எல்லாம் பார்த்து அதிர்ச்சியாகி வந்து என்ன செய்யறாங்க, நாளைக்கு பின்னைக்கு இவன் வந்து நமக்கு எதுவும் விரோதமா எதுவும் செஞ்சிடக்கூடாது, ஆஹ் என்ன ஒரு தீங்கு செய்யக்கூடாது, நம்மளை பகைக்க கூடாதுன்னு சொல்லி இவனோட நம்ம என்ன செய்யணும், ஒரு சமாதானமா இருக்கணும்னு சொல்லி என்ன செய்யறாங்க, தேடி வர்றாங்க. இப்ப பாருங்க, இதுல நம்ம என்ன பாக்குறோம், யாரெல்லாம் வந்து என்ன செய்யறாங்க, துரத்தி விட்டாங்களோ, யாரெல்லாம் பகைச்சி வேண்டா வெறுப்புல வந்து பொறாமைப்பட்டு துரத்தி விட்டாங்களோ என்ன செய்யறாங்க, அவர்களே ஆண்டவர் வந்து அவனோடு இருக்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டு வந்து ஆஹ் அதே போல ஆஹ் ஒரு பயம் உண்டாகி என்ன செய்யறாங்க, அவனை தேடி வர்றாங்க. ஆண்டவர் கர்த்தர் உங்களோடு இருக்கிறத நாங்க வந்து என்ன செய்யறோம், பாக்குறோம், நாங்க அறிந்து கொண்டோம், அதனால உமக்கும் எங்களுக்கு ஒரு சமாதானம் உண்டாகணுங்கிறதுனால தேடி வர்றாங்க. ஆண்டவர் என்ன செய்யறாரு, அவன் ஈசாக்களோடு இருக்கிறத அவங்க கண்டு கொண்டாங்க. இதை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளை, அருமையான சகோதரன் சகோதரிகளை, யாரெல்லாம் உங்களை பகைச்சி வர விரட்டி விட்டுருக்கலாம், யாரெல்லாம் உங்களை துரத்தி விட்டுருக்கலாம், உங்களை வேண்டாம் வெறுப்பா நினைக்கலாம், சீப்பான்னு சொல்லி வந்து உங்களை வந்து என்ன செய்யலாம், துரத்தி விட்டுருக்கலாம், உங்க மேல வெறுப்பாகவே இருக்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களோடு இருப்பாருன்னு சொன்னா, ஆண்டவர் வந்து உங்களோடு இருக்கிறத ஒரு நாள் என்ன செய்வாரு, அவர்களுக்கு விளங்க பண்ணுவாரு. அவங்களுக்குள்ள ஒரு பயம் வரும், ஒரு திகில் வரும். வந்து அவங்களே வந்து என்ன செய்வாங்க, உங்களை தேடி வருவாங்க. எங்களுக்காக நீ ஜெபம் பண்ணும், எங்களுக்காக நீ உதவி செய்ய, ஆண்டவர் உண்மையிலேயே முன்னோட இருக்காரு. நாங்க செய்ய தெரியாம செய்துட்டோம், நாங்க இப்படி இல்லாம பேசணும், இப்படி இல்லாம திட்டணும், உன்னை பகைச்சோம், உனக்கு கொடுக்க வேண்டியது எனக்கு கொடுக்காத இப்படி எடுத்துக்கொண்டோம், தயவு செய்து எங்களை மன்னிச்சுக்கன்னு சொல்லி உங்களை தேடி வரக்கூடிய காலம் வரும். உங்க உங்க உங்களோட ஆண்டவரை இருக்கிறத அவர்கள் வந்து கண்டுகொள்வாங்க. கண்டிப்பா இது நடக்கும். ஆண்டவர் அவர்களை வந்து யாரெல்லாம் உங்களை பகைச்சு உங்களை சத்துருவா இருக்கிறாங்களோ பகைச்சாங்களோ ஒரு காலத்துல கண்டிப்பா ஒரு காலத்துல இல்ல இதோ உங்களை தேடி வர போறாங்க. ஆண்டவர் இந்த நாட்கள உங்களை தே உங்களை தேடி வர்றதுக்கு ஆண்டவர் கிரியை செய்ய போறாரு. நீங்களே ஆச்சரியப்படுவாங்க. உங்க அவங்க வந்து உங்களோட ஜெபம் அவர்களுக்கு தேவைப்படும், உங்களுடைய ஆதரவு அவர்களுக்கு தேவைப்படும். கண்டிப்பா ஆண்டவர் உங்களை உயர்த்த போறாரு, உங்களை ஆசீர்வதிப்பாரு. இதனால உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கிற ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உங்க தோத்திரம் நன்றி தகப்பனே. ஏசாப்பா, அந்த வேத வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைகளை ஒவ்வொருத்தருக்காக நாங்க ஜெபிக்கிறோம் தகப்பனே. இயேசுவே உங்க தோத்திரப்பா, அந்த வசனத்தை கேட்ட எல்லாரும் நீங்க ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க ஐயா. ஆண்டவரே அப்பா, உங்க தோத்திரம் தன்னுடைய குடும்பத்தினாலையும் ஆண்டவரே உற்றார்கள் உறவுனாலையும் ஆண்டவரே அப்பா உங்க தோத்திரம் தன்னுடைய ஊர்ல உள்ளவர்கள் ஆண்டவரே அப்பா உங்க தோத்திரம் தமக்கு ஆண்டவரே அப்பா பழக்கமானவர்கள் இத்தனையே பேருக்குனால ஆண்டவரே உங்க பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா பகைக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டவர்களாக ஆண்டவரே உங்க தோத்திரத்தினால வேதனையோடு இருக்கிறார்கள் ஐயா. ஆண்டவரே அவர்கள் ஒவ்வொருத்தரையும் தேவாதி தேவந்தனால சந்திங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உங்க தோத்திரப்பா யாரெல்லாம் துரத்தி விட்டாங்களோ அவர்களெல்லாம் அவர்களை அப்பா உங்க பிள்ளைகளை தேடி வர்றதுக்கு நீர் கிரியை செய்யுங்க தகப்பனே. உங்க தோத்திரம் நன்றி அப்பா. இதனால ஆண்டவரே பிறந்த நாளை சந்திக்கிற ஆண்டவரே அப்பா ஆண்டவரே உங்க தோத்திர குழந்தைகளுக்காக தோத்திரம், பெரியவர்களுக்காக தோத்திரம், ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பெற அந்த நாள்ல ஆண்டவரை தொட்டு நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. இந்த நாள் எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக இந்த வருஷம் ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யுங்க ஏசாப்பா. உங்க தோத்திரம் திருமண நாளை சந்திக்கிற குடும்பத்தினர்களுக்காக தோத்திரம், அவர்களையும் தெய்வமே நீர் ஆசீர்வதிங்க. இந்த வருஷம் அவர்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க உதவி செய்யும், குறைவுகளை நிறைவாக்குங்க தகப்பனே. உங்க தோத்திரப்பா. குடும்பத்துக்குள்ள சமாதான சந்தோஷம் உண்டாகட்டும், நீர் ஆசீர்வதிங்க ஏசாப்பா. வியாதி படுக்கையில இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக ஜெபிக்கிறோம், மருத்துவமனையில் இருக்கிற வியாசர்களுக்காக ஜெபிக்கிறோம். தெய்வமே எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால விடுதலாக்கி ஆண்டவரே நீங்க ஆசீர்வதிங்க தகப்பனே. உங்க தோத்திரப்பா. யாரெல்லாம் கடன் பிரச்சனை இல்லை ஆண்டவரே அப்பா மாட்டிக்கிட்டு ஆண்டவரே விடுதலாக முடியாதபடி தவிக்கிறாங்களோ ஏசாப்பா அவர்களுக்கு நீங்க விடுதலை கொடுங்க, கடன் அடைக்கிறதுக்கு உதவி செய்யுங்க தகப்பனே. உங்க தோத்திரப்பா. ஏசாப்பா உங்க தோத்திரம் சமாதானமற்றவர்களா இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் சமாதானத்தை கொடுங்க. இந்த நாள நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. உங்க தோத்திரப்பா. ஆண்டவரே கடை வியாபாரிகளுக்காக தோத்திரம், விளாட்டு பரங்களை ஆண்டவரே சிறு சிறு வியாபாரங்களை செய்யறவர்களுக்காக தோத்திரம் ஏசாப்பா. அவர்களையும் தெய்வமே ஆசீர்வதிங்கப்பா. அப்பா விவசாயங்களை ஆசீர்வதிங்க ஐயா. இங்க தேசத்துல ஆண்டவரே அப்பா விவசாயங்கள் பாதிக்கப்படாதபடி ஆசீர்வதிங்க தகப்பனே. ஏசாப்பா உங்க தோத்திர விவசாயம் செய்யறவர்களை தேவன் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உங்க தோத்திரப்பா. ஏசாப்பா அங்க தேசத்துல மழை பெஞ்சு ஆண்டவரே பல பகுதியில் ஆண்டவரே விவசாயங்கள் பாதிக்கப்படுது ஆண்டவரே, சேதம் உண்டாகுதப்பா.
தெய்வமே எங்க தேசத்துக்கு மனம் இறங்குங்க ஆண்டவரே. அப்பா தோத்திரம் தோத்திரம். தேவையற்ற மழை வேண்டாம் ஆண்டவரே. அப்பா பொருள் சேதங்களை உயிர் சேதங்களை உண்டு பண்ற மழை வேண்டாம். ஆசீர்வாதமான மழை எங்க தேசத்துக்கு உண்டாகட்டும். எங்க தேசத்தை நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே தோத்திரையா. மீனவர்களுக்காக தோத்திரையா. மீனவர்களை தெய்வமே நீர் ஆசீர்வதிங்கப்பா. அவர்களுக்கு ஆண்டவரே அப்பா அடிக்கடி வர்ற பிரச்சனைகள் போராட்டங்களா மாறட்டும் ஐயா. சமாதானம் உண்டாகட்டும் தகப்பனே தோத்திரையா. அவர்களுடைய குடும்பத்தினார்களை தேவன் ஆசீர்வதிங்க தகப்பனே தோத்திரப்பா. ஏசாப்பா ஊழியக்காரங்களுக்கா தேவ பிள்ளைகளுக்கா பரிசுத்தவங்களுக்கா ஜெபிக்கிறேன் ஐயா. தெய்வமே உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. நீர் அவர்களோடு இருக்கிறது அநேகர்கள் ஆண்டவரை கண்டுகொள்ள ஆண்டவரே உடைய பிள்ளைகளை பகைக்கிறவர்கள் ஆண்டவரே அப்பா உம்மை தோத்திரம் தோத்திரம் எல்லாரும் கண்டுகொள்ள ஏசாப்பா நீர் உதவி செய்யுங்க. உடைய ஆண்டவர் தேவ பிள்ளைகள் ஆண்டவரை ஒவ்வொருத்தரையும் தெய்வமே இந்த நேரத்தில் ஆசீர்வதியும். பரிசுத்தவங்களை ஆசீர்வதியும், ஊழியக்காரங்களை ஆசீர்வதியும், எடுத்து வல்லமையா பயன்படுத்தும். உடைய பிள்ளைகளோட நீ இருக்கிறத ஆண்டவரை எல்லாரும் கண்டுகொள்ளட்டும் தகப்பனே தோத்திரம். கிரியை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதாவே.